இந்தியாவுக்கு ஆதரவாக எலான் மஸ்க், டிரம்பின் ஆலோசகரின் மூக்கை உடைத்த எக்ஸ் வலைதளம் கவனிச்சீங்களா? ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவேரோ கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை போட்டார். அந்த பதிவை உண்மை சரிபார்ப்புக்கு எக்ஸ் வலைதள பக்கம் அனுமதித்தது. அதில் பீட்டர் நவரோவின் குற்றச்சாட்டின் உள்நோக்கம் தோல் உரிக்கப்பட்டது. இதனால் ஆக்ரோஷமான பீட்டர் நவரோ எலான் மஸ்கை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். முட்டாள்தனமான பதிவை அவர் அனுமதிக்கிறார் என்று சாடினார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டுக்கு 50% வரியை விதித்துள்ளார். இதனால் இரு நாடுகள் இடையேயான உறவில் கடும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்கா மீதான நம்பிக்கையை நம் நாடு இழந்துள்ளது. இதனால் சீனாவும் இந்தியாவும் கைகோர்க்க தொடங்கியுள்ளது. இப்படியான சூழலில்தான் ட்ரம்ப் மற்றும் அவரது நிர்வாகத்தில் உள்ளவர்கள் நம் நாட்டை தொடர்ந்து கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். அதில் ஒருவர்தான் டொனால்டு ட்ரம்பின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவரோ. இவர் தொடர்ந்து இந்தியாவை சீண்டி வருகிறார். குறிப்பாக ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை விமர்சனம் செய்து வருகிறார். இதையடுத்து பீட்டர் நவ்ரோ தனது எக்ஸ் பக்கத்தில் ஃபேக்ட் செக், ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியிலிருந்து இந்தியா லாபம் ஈட்டுவதாக எக்ஸ் தனது பதிவை கொடியிட்டதை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் உதவியாளர் பீட்டர் நவரோ எலான் மஸ்கை கடுமையாக சாடியுள்ளார். மாஸ்கோவிலிருந்து எரிசக்தி கொள்முதல் தொடர்பாக புதிய டெல்லியை பல நாட்களாக குறிவைத்து வரும் வெள்ளை மாளிகை வர்த்தக ஆலோசகர் இந்தியா முற்றிலும் லாபத்திற்காக மற்றும் உக்ரைனுக்கு உள்ள ரஷ்ய போர் இயந்திரத்திற்கு உணவளிக்க ரஷ்ய எண்ணெயை வாங்குவதாக குற்றம் சாட்டினார். இந்தியா அதிக வரி விதிப்பதால் அமெரிக்காவில் வேலை இழப்பு ஏற்படுகிறது. ரஷ்யாவின் போர் இயந்திரத்திற்கு எரிபொருள் ஊற்றவும் அந்த நாட்டின் வருவாய்க்காகவும் மட்டுமே இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குகிறது. இதனால் உக்ரைனியர்கள், ரஷ்யர்கள் இறக்கின்றனர். அமெரிக்க வரி செலுத்துவோருக்கு அதிக செலவு ஏற்படுகிறது என கூறியிருந்தார். இந்த பதிவுக்கு நம் நாட்டில் இருந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. அமெரிக்காவே யுரேனியம் உட்பட பல தாதுக்களை ரஷ்யாவிடமிருந்துதான் வாங்குகிறது என்று பலரும் பதிலடி கொடுத்தனர். அது மட்டுமின்றி அவரது பதிவை உண்மை சரிபார்ப்புக்கு எக்ஸ் வலைதள பயனர்கள் உட்படுத்தினர். இதையடுத்து அடுத்த சில நிமிடங்களில் அவரது பதிவின் கீழ் readers added context they thought people might want to know என்ற தலைப்பின் பதிவு காட்டப்பட்டது. அதில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவது எரிசக்தி பாதுகாப்பு தொடர்பானது, லாபத்துக்கானது இல்லை. இதில் பொருளாதார தடைகள் மீறப்படவில்லை. அமெரிக்காவே ரஷ்யாவிடமிருந்து சில பொருட்களை வாங்குகிறது, இது பாசாங்குத்தனமானது என்று போஸ்ட் செய்யப்பட்டது. அதாவது எக்ஸ் பக்கத்தில் ஒருவரின் போஸ்டுக்கு உண்மை சரிபார்க்கும் ஆப்ஷன் உள்ளது. அந்த வகையில் பீட்டர் நவ்ரோவின் பதிவை எக்ஸ் நிறுவனம் சரிபார்த்து இந்த கருத்தை மக்களுக்கு காட்டியது. இதனால் கோபமடைந்த பீட்டர் நவ்ரோ எக்ஸ் வலைதள பக்கத்தில் உரிமையாளராக எலான் மஸ்கை கடுமையாக விமர்சனம் செய்தார். இது தொடர்பாக பீட்டர் நவ்ரோ, ஆஹா, எலான் மஸ்க் மக்களின் பதிவுகளில் பிரச்சாரத்தை அனுமதிக்கிறார். கீழே உள்ள அந்த முட்டாள்தனமான குறிப்பு தான் அது. இது முட்டாள்தனமானது. இந்தியா லாபம் ஈட்டுவதற்காக மட்டுமே ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குகிறது. ரஷ்யா உக்ரைனில் போர் தொடுப்பதற்கு முன்பு கச்சா எண்ணெயை வாங்கவில்லை. உக்ரைனியர்களை கொல்வதை நிறுத்துங்கள், அமெரிக்காவில் வேலை பறிபோவதை தடுத்து நிறுத்துங்கள் என கூறியுள்ளார்.